உண்மையிலேயே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லணும்னா நல்லா இல்லை. நீங்கள் அடிப்புருஷை பார்த்துக்கலாம். ஃபுல் ஸ்கேம், காசை பறிக்கிறதுக்காக இங்கே பார்ப்பாங்க. வரக்கலால ஜடாயு எர்த் சென்டருக்கு தான் வந்திருக்கிறோம். ஹெலிகாப்டர் எவ்வளோ?
Five.
Twenty five thousand. நாலாந்தே போயிடலாம்.
என்னை பற்றி என்னை தேடி ராமனும் லக்ஷ்மணும் கண்டிப்பாக வருவாங்க, அவங்க வர வரைக்குமாச்சும் உன்னோட உயிரை கையில் பிடிச்சிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆ ம் அந்த மாதிரி.
இது ராமரோட கால் அடையாளம்.
என்ன ப்ரோ விளையாடுறீங்களா? ஹாய் காய்ஸ், நான் உங்கள் German Thambi. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வக்கலாறு, என்ன பேர் ப்ரோ ஊருக்கு? வக்கலாருவா?
அரியலூர், பெரம்பலூர், பெ- பெரம்பலூர், முசிறி, முசிறி, மார்த்தாண்டம், மார்த்தாண்டம்.
வர்க்கலால
வர்க்கலால வர்க்கலால ஜடாயு எர்த் சென்டருக்கு தான் வந்திருக்கிறோம். என்ட்ரி எங்களை இல்லைடா, காரு சொல்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஏர்த்துடைய சென்டர் பாயிண்ட்டுங்க அங்கே மேலே இருக்குது, இப்போ தெரில. ஆக்சுவலாக நம்ம ரெண்டு வழி இருக்குது மேலே போகிறதுக்கு. ரெண்டா மூண்டா ப்ரோ?
மூணு நாலு வழி இருக்கு.
மூன்று நாலு வழி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நடந்து போகிறது, செகண்ட் ஜிப் லைனிங், இந்த அதுக்கு க்யூ நின்றுக்கிட்டு இருக்குது.
செகண்ட் வந்து இது மாதிரி
அதுக்கு ஒன் பர்சனுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்.
தேர்ட் வந்து ஹெலிகாப்டர்.
அடுத்தது ஹெலிகாப்டர் ஷாப்பர் மூலமாக வர அது எவ்வளோ ப்ரோ?
ஃபோர்த் வந்து அட்வென்ச்சர் மாதிரி இந்த கல்லில் ஏறி போவோம்.
அந்த ட்ரெக்கிங் பண்ணி மேலே போகிறது.
ஆ
ஹெலிகாப்டர் எவ்வளோ?
தெரியல, எனக்கு தெரிஞ்சு ஒரு twenty five.
Twenty five thousand.
ஏப்பா நம்மளே கஞ்சி கூட வழி இல்லாம இருக்கோம், இதெல்லாம் நமக்கு எதுக்குப்பா?
ட்ரெக்கிங் பண்ணியும் போகலாம், நாம் நாலாந்தே போயிடலாம்.
நாங்கள் நடந்தே போகலாம்.
ஓகே, ஸோ நார்மல் டிக்கெட்டும் ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணணும் போல் பார்ப்போம். காய்ஸ், நம்ம விசிட் பண்ணுறதுக்கும் ஆக்சுவலாக பே பண்ணணும். இப்போ தான் பார்த்தோம் three hundred twenty five visit பண்ணுறதுக்கு மட்டுமே. ஸோ நான் எப்படியும் போயிடுவேன் உங்களுக்கு காட்டுறதுக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா பாருங்கள், ஒர்த்தா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். பார்ப்போம் வாங்க. ஆ அண்ட் ஜிப் லைனிங் இருக்குது ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ், ஆல்ரெடி சொன்னேன்ல ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்.
மரத்துக்கா?
ஸோ இங்கே தான் வாக்கின். நீங்கள் நடக்க போகிறீங்கன்னா நம்ம கேபிள் காரை புக் பண்ணியிருக்கணும். ஸோ இதால் போவோம். இது என்ன ப்ரோ இந்த போட்டிருக்கிறாங்க? இந்த பறவை தான் பார்க்க போகிறோம். குஜராத் ஆர் இவங்கிற கம்பெனி அந்த ஏரியாவில் அவங்க பண்ணுறாங்கன்னு
ஓ, நீ அப்படி வரியா?
பாருங்க. இது வந்து விசிட்டிங்குக்கு இந் இந்த அமௌண்ட் வந்து கேபிள் காருக்கு.
இதெல்லாம் நம்ம மாமூலு. பாஸ்கரன் உங்ககிட்ட சொல்லலையா?
என்ன பகற்கொள்ளையா இருக்க? நான் கொடுக்க மாட்டேன்.
டா, இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? விடுங்க அண்ணா.
ஸோ நீங்கள் இந்த ப்ரைஸுக்கு ஆக்சுவலாக நீங்கள் இங்கேருந்து பெங்களூருக்கே போயிடலாம். ஃப்ளைட்டை பிடிச்சி நீங்கள் இந்தியாவில் இருக்கிற எந்த ஊருக்கு வேணாலும் போகலாம். அந்த அளவுக்கு இங்கே ப்ரைஸை போட்டிருக்காங்க.
இது டூ மச். இது டூ டூ மச்.
எது
டூ மச்.
ஓகே, இங்கேருந்து தான் கேபிள் கார்.
சுற்றிக்கிட்டு இருக்கு. நான் வருது, ரொம்ப ஸ்லோவாக வருது.
கொஞ்சம் வேகமாக தான் போயேன்.
வாத்தியாரே, இந்த வண்டி அவ்வளோதான் போகும்.
எடுத்துக்கலாம்.
ஸ்கேன் வேணும்னா அந்த நம்ம எடுத்த ஃபோட்டோ
நம்ம கீழே எடுத்த ஃபோட்டோவே எடுத்துக்கலாம். இது போக இங்கே எப்படி தர போகிறாங்கன்னு தெரியல,
என்ன அமௌண்ட் தராங்கன்னு அதான் இப்போ டவுட்டாக இருக்கு.
எவ்வளோ அமௌண்ட் சொல்கிறாங்கன்னு,
எவ்வளோ அமௌண்ட்னு அந்த பிக்சர் எடுத்தாங்கல்ல.
ஓகே, நாங்கள் இங்கே வந்துட்டோம்.
வேறு வழி இல்லை, இப்போ பார்த்துறானா ஆ சொன்னேன், வெரி ஹை.
பச்சை சொல்லுங்க ப்ரைஸு.
நீங்கள் லாஸ்ட்
ஆனால் உள்ள அதுக்கு தான் இப்போ நாங்கள் மேலே போயிட்டு பார்க்க போகிறோம். அந்த ப்ரைஸுக்கு மேலே ஏதாச்சும் இருக்கா இல்லையா, அது உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாமா இல்லையா?
இந்த வீடியோலேயே நீங்கள் பார்த்து அதை தெரிஞ்சுக்கலாம்.
ஆனால் நீங்கள் கேட்கலாம், அவ்வளோ ரேட் அதிகமாக இருந்தாலும் முட்டா பசங்க நீங்கள் எதுக்கு போகிறீங்கன்னு. வேறு வழி இல்லை.
இது ஒரு நல்ல கேள்வி.
தனித்தனியாக போயிட்டு ஆளாளுக்கு எங்கே இருக்குன்னு வழி தெரியாது. இல்லை வழி தெரியாது.
அதுவும் இல்லைன்னு ஆகி போச்சு.
ஓகே போங்க.
இதில் ஒரு ஏசி
இப்போ போ
எனக்கு நம்பிக்கை இல்லை ப்ரோ.
அதான் நான் யோசிச்சு ஓகே நாங்கள் இது இல்லை இல்லை ஒரு அரை அரை மணி நேரத்தில் வாக் பண்ணாங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன், அவங்க மட்டும் போட்டு நாங்கள் இதில் போகிறாங்க. ஆனால் நான் ஒரு செக் பண்ணி பார்த்ததுல
Five minutes to ten minutes travel. ஆனால் எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இல்லை ப்ரோ. இதை வந்து நம்ம அதுக்குள்ள சுற்றி வந்ததெல்லாம் சேர்த்து சொல்லிட்டான்னு நினைக்கிறேன்.
அப்படி நினைக்கிறீங்க?
இருக்கு படியில் வந்தீங்கன்னா இப்படி பிடிக்கிறதுக்கு என்னத்துக்கு தேவையில்லை, பின்னால வருது.
இது என்ன பிடிக்கிறது?
ஆ இந்த
இந்த வந்துருச்சு.
எனக்கு தெரிஞ்சு சீரியஸாக நடந்து வந்தோம்னா
ஓகே, நடக்கிறதுனா மினிமம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் மினிமம் தேவை.
இல்லை கம்பல்சரி நீங்கள் வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, நடந்து வந்துருங்க.
நடந்து வாங்க.
இதை மட்டும் எடுக்காதீங்க.
ஆஹா,
நடக்கலாம் தான். இந்தா ஹெலிகாப்டர் வந்தீங்கன்னா அங்கே இருக்கு ஹெலிபேட்.
இல்லை கீழே ஹெலிபேட் நம்ம எடுத்துக்கலாம் ப்ரோ. டிராவல் ஆமாம்,
இது மேலே இருந்து கீழே வரதுக்கு. இதுவே வேணாங்கிறது ஹெலிகாப்டர்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
வென்டிலேஷனுக்காக தான் வச்சிருக்காங்க.
ஏய்
என்ன மெட்டீரியல்?
என்ன மெட்டீரியல்?
இது கீழே விழுந்துச்சுன்னு வையேன் நொறுங்கிடும். இது என்ன மெட்டீரியல்? சும்மா பிளாஸ்டிக். இது
இதுதான் அந்த இதுல
கிளாஸ் அது.
ம்
என்ன மாதிரி இப்போ டிராவல் போய்கிட்டு இருக்கு?
ப்ரோ இந்த டிராவல் சொல்லாதீங்க, மன வேதனையில இருக்காங்க.
ஏன் சார் அழுகுறீங்க?
இந்நேரம் நான் நடந்து போனா கூட இன்னும் ரெண்டு தூரம் மேலே ஏறி கீழே இறங்கிருப்பேன்.
வந்தீங்கன்னா இதை பத்தி எடுத்துறாதீங்க, இது ஒரு ஸ்கேம். ஏ லேடிஸ் இப்போ நடக்க முடியாது, முட்டி வலி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் இதை இறங்க.
நீங்க எதுக்கு இதை பார்க்க வரீங்க? பார்க்கவே வராதீங்க.
அது ஸ்ட்ரெயிட்டா அதான் மேட்டர்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அதை பாருங்க, அது வந்து பறவை மட்டும்தான்.
இதை பாருங்க.
இந்த பறவை மட்டும் தான். இதே மாதிரி நமக்கு நான் எங்களை மாதிரியே வேற யாராவது ஒருத்தவர் நல்லவர் என்ன பண்ணிருப்பாரு, ட்ரோன் எல்லாம் எடுத்து வந்து மேலே வீடியோ பண்ணிருப்பாரு. அதை பார்த்து ஓகே இப்படி ஒன்று இருக்குன்னு ரசிச்சுக்கோங்க. அதுக்காக வர
அதுக்கு மேல எல்லாம் தேவையில்லை.
பார்க்கறதுக்கு இது ஒண்ணுதான் இருக்குன்னு சொன்னா நாங்க வந்துட்டோம். சரி, ஆனா இப்போ நாங்க மேல போறதுக்கு வந்து எங்க திமிருதா, வேற எதுவும் காரணம் இல்லை.
இப்போ ஸ்லோ ஆயிருச்சு. அண்ணா இப்போ
இல்ல அதான்
ப்ரோ நீங்க சொன்ன அந்த five minutes to ten minutes நினைக்கிறேன்.
என்ன
இல்ல நாங்க வந்து ஜிப் லைன் வந்து எடுக்கணுங்கிற ஒரு காரணம் எடுத்தோம்னா five minutes to ten minutes travel இருக்கணும் அப்படின்னா பெருசு லாங் டிஸ்டன்ஸ் அப்படின்னு கெஸ் பண்ணோம்.
ம்
அது லாங் டிஸ்டன்ஸ் எப்படி கேப் பண்ணா இந்த இடத்துல வந்து ஸ்லோவா
இவங்க ஸ்லோவா அனுப்புறாங்க.
ஆ
ப்ரோ மேல காரே வருமா ப்ரோ?
இந்த இருக்கு ஸ்டெப்ஸ், ஸ்டெப்ஸ் இருக்கு.
ரூட் இருக்கே,
எங்க இருக்கு ஸ்டெப்ஸ்?
அதான் இல்ல இருந்து
இங்க பாருங்க ரூட்டே இருக்கு.
ஏன்னா யாரும் நடக்கறாங்க இல்லையே.
இல்ல இல்ல இது கார் ரூட்.
ப்ரோ இதுதான் நடந்து வர ரூட்டா ப்ரோ?
டிக்கெட்டுக்கு ஒர்த்தாலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. வாங்கின டிக்கெட்டுக்கு ஏதாவது செலவு பண்ணுவானுங்க கீழ.
இப்போ இந்த இடத்துல வந்து இதுதான் டிஜே.
ஆ இங்க தான் அந்த பார்ட்டி நடக்கும்.
மேல
மேலயா அது?
என்னதான் போனா இது
இல்ல கீழ ஏதாச்சும் பண்ணா டிக்கெட் இன்னும் அதிகமா கேட்கலாம்ல.
ஆ கண்டிப்பா.
ஏன்னா ஃபாரினர்ஸ் இதெல்லாம் குடுக்குறாங்கல்ல, அதனால ஓகே எவ்வளவு சொன்னாலும்
ஒரு group of people.
என்ன மீட்டரே சுட்டுட்டானுங்க.
முட்டா பசங்க அவங்க குடுக்குறாங்க. இப்ப நாம கொடுத்து வந்தோம்.
இப்போ இந்த இடத்துல வந்து நம்மளும் முட்டா பசங்க தான் ஒத்துக்கிட்டு தான்.
அதுவும் கேஷ் ஒன்லி தான் இவங்க அக்செப்ட் பண்றாங்க, கார்டு ஒன்றும் இல்லை. அது அரசியல், அது அரசியல் மெத்தட்.
அது அரசியல்,
அதுக்குள்ள போய்
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
என்ன சார்?
நீங்க ஏன் சார் வந்தீங்க?
வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்களா சார்?
ஐயோ, நான் வாங்கன்னு கூப்பிட்டு கிரௌடா சார்.
யார் பாது?
அதான் அந்த கதை அது இருக்கு. அந்த ராவணன்
கதையை போய் படிச்சு பார்ப்போம் bro. சும்மா தான் இருக்கும்.
ம் என்ன பேர் ராவணன் வந்து அந்த
ராவன் வந்து சீதையை கடத்தி கொண்டு போய்
ஆமாம் ஸ்ரீலங்காவுக்கு கொண்டு போகும்போது இங்கே தான் தாக்கப்பட்டார். அந்த அந்த பறவை தாக்கப்பட்டார். ஆ இந்த இருக்கு இல்லைங்க.
கிங் ஆஃப் லங்கானா ஸ்ரீலங்கா தானே?
கிங் ஆஃப் லங்கா இது ராம் ராவணன் தான். ஆனால் இப்போ சிங்களம் ஆக்கிட்டாங்களே ஸ்ரீலங்காவில் அவரை போட்டிருக்காங்க கதையை. ம்
ஆனா ரெக்கை இருக்கும், ஃபேஸ் ஈகிள் மாதிரி இருக்கும். அந்த கதையிலலாம் காட்டுவாங்கல்ல.
அப்போ இந்த பறவை நல்ல ஜட்டையும் நல்லவர்.
முடிஞ்ச அளவுக்கு இவங்க தான் தூக்கிட்டு போறப்போ சண்டை போடுவாங்க ராவணன் கூட. சண்டை போட்டு அதுக்கப்புறம் கீழே விழுந்து அடிபட்டு
இங்கே தான் விழுந்து
விழுந்தாங்களான்னு தெரியல. அந்த கதையில
கடையில அப்படி சொல்றாங்க.
இதே தான் டாக்டர் அவனும் சொல்றான்.
அவரே சொல்றாரா?
இந்த பெரிய பறவை இருந்திருக்காது.
அதான் எனக்கு டவுட், இவ்வளோ பெரிய பறவை.
டைனோசர்ஸ் கூட இதே வரை குட்டி தான்
கீழே தள்ளி விட்டு அந்த சண்டை போறப்ப இறந்துருச்சு கீழே விழுந்து.
இவன்
இந்த இடம் தான்
அடிப்புருஷ் அதான் தெரியும்.
அடிப்புருஷ் பாத்தீங்களா? விழுகுது ஒரு பறவை
ஆனா அது வந்து ராவணனுடைய ஹெல்ப் தான்.
அப்ப அப்ப
அடிப்புருஷ் படமாடா அது? அதுக்கு அனுமான் மட்டும் தான் எனக்கு தெரியும், பறந்து வருவார். வாங்க வந்துட்டோம், நீ கொஞ்சம் சுற்றுவோம். இதை மியூசிக்கு மட்டும் குறை இல்லைங்க, அப்படி ஒன்று போட்டுருவாங்க.
என்ன சார்
இது இந்த ஈகிள நேரில் தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம்னா
ஆ அந்த அளவுக்கு இல்லை. ஒரிஜினல் கல்லா அட்லீஸ்ட்?
கல் ஒரிஜினல் தான் ப்ரோ. அதெல்லாம் எந்த ஒரு
ஆ இங்கே காஃபி கடை வச்சுருக்காங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி கடையும் வச்சுருக்காங்க, பரவாயில்ல. இங்கே பாருங்க,
இது ஆஃப்டர் ஒரு ஹோட்டல்னு சொல்லியிருக்கலாம். டூரிஸ்ட் பிளேஸ்னு சொன்னது தான் எங்களால் அக்செப்ட் பண்ண முடியல.
உளுந்து வடையின் உள்ளே இருக்கும் ஓட்டையால் என்ன பயன்?
ஒரு பயனும் இல்லைங்க சார்.
உங்க பையனும் அப்படித்தான்.
இந்த இங்கே இருக்கு ப்ரோ கோயில்.
ஆ கோயில் இருக்கா இங்கே? எனக்கு பக்கத்தில் வியூ.
இருக்கும்.
நான் கைஸ் இங்கே ஆக்சுவலாக உள்ளுக்குள்ளே தியேட்டரும் இருக்குது, மியூசியமும் இருக்குது. ஆனால் அது பார்க்க வந்தோம், அது மெயின்டெனன்ஸ் தான்.
பார்க்க தான் வந்தோம். அதெல்லாம் பார்த்துட்டு நான் டிக்கெட்டுக்கு வந்து புக் பண்ணேன். சரி புக் பண்ண
ஆக்சுவலாக நீ இருந்திருக்கலாம், வந்திருக்க தேவையில்ல.
எல்லாத்தையும் இன்ச் இன்ச்சை பார்த்து தான் போகிறது ப்ரோ.
கொடுத்த காசுக்கு ஃபுல்லாக கல்லை செங்கலுக்கு எடுத்துன்னு போகணும், அந்த அளவுக்கு இருக்குது.
ம் எங்கள் கால் படாத இடமே இருக்கக்கூடாது.
ம் இங்கே பாருங்க, அதே கழுகை நானும் எவ்வளோ தடவை காட்டுறேன்.
இது என்ன பிரதர்?
இது வந்து ஒரு வியூயிங் பாயிண்ட் மாதிரி. இங்கால அதே பச்சை தான், வேறு என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகிற இல்லை. இங்கே நல்ல வியூ ஒன்றும் இல்லை. இப்போ சொல்லுங்கள்.
அந்த ராவணன் வந்து அவங்க சீதா அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கப்போ
இங்கே என்ன நடந்துச்சு
ஆ
அவங்க வந்துட்டு அவங்க ராமனையும் லக்ஷ்மணையும் கூப்பிட்ருக்காங்க. ஸோ அவங்க கடத்திட்டு போகிறப்போ ஸோ கடத்திட்டு போகிறப்போ கூப்பிட்ருக்கப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் கேட்கல.
ம் ம்
ஆனால் அப்படி போகிறப்போ சம்திங் எல்ஸ் என்னமோ சவுண்டு வருதேன்னு சொல்லி ஜடாயு தான் அதோட விங்ஸை யூஸ் பண்ணி திருப்பி ஒரு லெவல் கீழே கிரவுண்ட் லெவல்லேருந்து ஸ்கை லெவலில் வந்து பார்த்துட்டு இருக்கப்போ ராவணன் வந்துட்டு அவங்கள அவங்க அவரோட அந்த ஃப்ளையிங் அந்த இதில் கூட்டிகிட்டு போயிட்டு
மேலே. ம்
போட் ட்ராவல் பண்ணுற
இருந்திருக்காங்க.
ஓகே.
பார்த்துருக்கேன்.
அந்த இது ரதம் அதில் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க.
ஆ
அப்போது இவர் ஜடாயு என்ன பண்ணியிருக்காருன்னா முடிஞ்ச அளவுக்கு போய் அதை தடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு.
ம்
அவரோட மொத்த இதையும் ட்ரை பண்ணி அப்போது வந்துட்டு சந்திராசம் அப்படின்னு சொல்லி ராவணோட வா வால் ஸ்வாட், அந்த ஸ்குவாடை வச்சு, ஸ்குவாட் இல்லை ஸ்வாட், அந்த வால், அந்த வீர வால் மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த அதை வச்சு
ம் யா ம்
ஒரு ரெக்கை
ஒரு ரெக்கையை வெட்டிட்டாங்க.
ஓ
ஸோ அது கீழே விழுந்துக்கிட்டு இருக்கும் போது சீதா வந்து என்ன வந்துட்டு அந்த ஜடாயு கிட்ட சொல்லியிருக்காங்கன்னா, என்னை பற்றி என்னை தேடி ராமனும் சீ லக்ஷ்மணும் கண்டிப்பாக வருவாங்க, அவங்க வர வரைக்குமாச்சும் உன்னோட உயிரை கையில் பிடிச்சிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆ ம் அந்த மாதிரி
அதை வந்துட்டு நல்லா எடுத்துக்கிட்டு ஸோ ராமனும் சீத்தரும் இது சாரி சி ராமனும் லக்ஷ்மணும் இங்கே தேடி வர வரைக்கும் இது உயிரோடையே தண்ணி தாகத்தோட உயிரோடையே இங்கேயே இருந்திருக்கு.
ம் உயிரோடையே இருந்திருக்கு. ம்
ஸோ அவங்க வந்ததும் அந்த இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ணதுக்கப்புறம் தண்ணி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
இன்ஃபர்மேஷன் ம்
அப்போது வந்து ராமன் இங்கே இந்த கோயில் பக்கத்தில் டிக் பண்ணாரா இல்லை சம்திங் எல்ஸ் ஏதோ பண்ணியிருக்கப்போ இங்கே வந்து ஒரு பாண்டு உருவாச்சு. அதான் இந்தாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போய் அதை குடிச்சு அது இறந்துருச்சு.
ம் ஆ
இறந்து போயிருக்காங்க. ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அந்த பாண்ட் வந்து இன்னும் வத்தி
அந்த தண்ணி வத்தாமல் அப்படியே இருக்கு.
ஓ, அன்டிராப்டுங்கிறது இதுதான்.
இப்போ சொன்ன நீங்கள் விஷுவலாக பார்க்கணும்னா அதிபுருஷில் ஒரு சீன் இருக்கு, போய் பாருங்க.
அதிபுருஷில் அந்த தண்ணி சீன் இருக்கா இல்லையான்னு தெரியல. இருக்கா?
இருக்கு.
அப்படியா?
இருக்கு.
திருப்பி நான் அவருக்கு பார்க்கணுமா அந்த படத்தை?
நீங்கள் அந்த படத்தை பாருங்க, இல்லைன்னா எங்கள் வீடியோ பாருங்க.
அதான் இங்கே வந்து வந்து பார்த்துருக்காங்க.
ஆனால் இங்கே நேரில் மட்டும் பண்ணுறாங்க.
தம்பி, எதுக்குப்பா அந்த போர்க்கி கூட வீண் பிரச்சனை? பேசாம கிளம்பிருங்க.
படத்தை பாருங்க, இல்லை வீடியோ பாருங்க.
நாங்க ஃபீல் பண்ணோம், ஃபீல் பண்றதை நீங்க ஃபீல் பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ இதுதான் கோயில். உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம் வாங்க. ஸோ இங்கே வருங்காலம்லாம் வரணும். சாப்பாடு அதை செப்பல் ஓ சுட்டு சுட்டு அது கா அதை கொடுக்கலாம். அதுக்கு காசு,
அதுக்கு தனி அமௌண்ட், அதுக்கு தேர்ட்டி ருபீஸ் பக்கத்தில் சார்ஜ் பண்ணுறாங்க.
ஆமாம். ஸோ அதுக்கு நம்ம பிரதரை கீழே வெயிட் பண்ணுறோம். நம்ம டக்குன்னு இங்கே வீடியோ எடுத்துட்டு அவருடைய செருப்பை நாம பார்க்கும்போது அவர் இங்கே மேலே வந்து பார்க்குறோம்.
பார்த்துட்டு போயிட்டு
ஸோ
ஓகே, டெம்பிள் கூட கொஞ்சம் ஸ்டோன்லேயே இருக்காங்க, நல்லா இருக்கு.
ஆ, சத்யானந்தா சரஸ்வதி. சும்மா அவங்க யாரோ யோகியெல்லாம் வச்சிருக்காங்க.
தெரியல, இந்த கோயிலை பார்க்கும்போது ஃபுல்லாக ஸ்கேம் மாதிரியே தெரியுது.
ஸ்கேம், இது ஸ்கேம் மாதிரி இல்லை ப்ரோ. இது
என்னடா இது? Patch work. Patch ஒர்க்கா?
இல்லை, எதை பார்த்தாலும் ஏமாத்துறதுக்கு இது ஒரு வழி அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இது கொடி பறக்குது. ஸோ பின்னால் நம்ம இருக்க ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருக்கார். உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? ராமர் சிலை.
ராமர் சிலைக்கு நாங்கள் உங்கள் ஃபுட்பாத் இருக்குன்னு நினச்சேன், பட் இல்லை, அது உள்ளே இருந்திருக்கலாம், நமக்கு தெரில. அது ஃபுல்லாக சிலை மாதிரி வச்சுருக்காங்க.
லக்ஷ் லக்ஷ்மணன் முன்னால் இருந்தார்ல, லக்ஷ்மன் லக்ஷ்மணும் ராமனும் வச்சுருக்காங்க.
லக்ஷ்மணன் முன்னால்,
எங்கே அந்த தண்ணி, வத்தாத தண்ணி? அந்த வத்தாத தண்ணியை தான் நான் பார்க்கணும்.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம். இவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே.
ஃபுட்பாத் இங்கே தான் இருக்கு.
இதா பார்த்துடலாம். இது வந்து ஃபுட்பாத். ஆட்டு
இவ்வளோ பெரிய காலேஜா வருது.
ஆட்ட இது காலடியாலும்
இது ராமரோட காலடையாளம்.
என்ன ப்ரோ விளையாடுறீங்களா?
இதை பத்தி பாட்டெலாம் வந்துருது, நான் அப்புறம் பாடி காட்டுறேன் வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆமாம், அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய காலேஜா
ராமருடைய இல்லை இந்த ஜடாவுடையா?
ஜடாவுக்கு இருக்கு ப்ரோ காலேஜ் இப்படி இருக்கு. ராமரோட கால் இங்கே பாருங்க, இப்படி இருக்கு.
இது ராமரோட கால்.
ஆ, இப்படி வச்சிருக்காங்க.
ஆ, நான் இங்கே டிசைன் போட்டு
மேலே அதோட டிசைன் போட்டிருக்காங்க. ஆனால் டெஃபினட்டாக உண்மையே காலேஜா
இந்த மாதிரி கால்னா மனுஷங்க எவ்வளோ சைஸில் இருந்திருக்கணும்,
என்ன சைஸில் இருந்திருக்காங்க
தெரில.
இது ஒருவேளை அவங்களே குழி அப்படி காலேஜ்னு சொல்கிறாங்களா?
அவங்களே இது தோண்டிட்டு.
ஸோ அது தண்ணி கரைச்சிட்டு இது பண்ணுறாங்களான்னு தெரில ஆனால் உண்மையிலே இது காலேஜாக இருக்க வாய்ப்பு இல்லை.
தெரில.
வாங்க வாங்க,
வாய்ப்பே இல்லை,
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வாங்க. நான் அது என்னன்னு பார்க்கலாம்.
எங்கே வட்டார தண்ணியை பார்த்துட்டு தான் இன்றைக்கி நான் போவேன். நான் பார்ப்போம் கீழே இருக்கிறது.
அதான் வத்தாத தண்ணி இருக்கா?
ஆனால் இங்கே அந்த தண்ணியை கடைசி வரைக்கும் காட்டல ப்ரோ.
அவங்க தண்ணியே இல்லை ப்ரோ. இல்லை
வட்டார தண்ணியை நாம் இன்னும் பார்க்கல.
எங்க சொன்னாங்க ப்ரோ, இல்லை உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு.
ஆ
ஆ கேட்டாங்களா அவங்க?
நான் சொன்னேன் ஆ நான் சொன்னேன் இல்லை அரே அவங்க வருவாங்க, அவங்ககிட்ட கேளுங்க.
Full scam guys.
நாங்கள் இதை போட்டோம்.
இவங்க எப்படி சில்லறையாக பறிக்கலாம்னே இருப்பாங்க.
சரி அஞ்சு ரூபீஸ் அஞ்சு ரூபா எல்லாத்தையும் வாங்கிடுவாங்களா?
ம்
இது பரவாயில்ல, அஞ்சு மற்ற கோயிலெல்லாம் டுவெண்ட்டி தேர்ட்டியில் வாங்குவாங்க.
அது கோயில் ப்ரோ, இது ஸ்கேமு.
கோயிலுக்கு கொடுக்கலாம்.
இவங்க வந்து
இல்லை ஏதாச்சும் ஒரு சிலை இருந்துச்சா உள்ள? ஆ
இல்லை.
யோகிகள் சும்மா யாருன்னே தெரியல.
அந்த இருக்கு அந்த கலர் இல்லை அதான்.
ராமர் ராமர் சிலை இருந்தது. ஆ இல்லை இல்லை உள்ளுக்குள்ளே ராமர் சிலை இருக்குது, அதை சொல்கிறார்.
ஆ அதான்
ஓகே, இந்த பக்கத்துலேயும் வந்து ஒருக்கா பார்த்துருங்க. நூற்றி ஐம்பது நாடுலேருந்து பார்க்குறதுக்கு வராங்கன்னு.
எல்லா கண்ட்ரியும் காப்பாற்றுறதுக்காக நாங்கள் ஜெர்மன் தம்பியில் சேனலில் போடுறோம்.
ஆ
வராதிங்க வராதிங்க வராதிங்க.
வராதீங்க வராதீங்க.
ராமரை மனசார கும்பிட்டுக்கோங்க நீங்க.
ம்
இல்லை ஆக்சுவலாக ஆத்தரைஸ்டு கோயில் எக்கச்சக்கமாக இருக்குது.
ராமரை வீட்டில் மனசார கும்பிடுங்க.
அந்த கோயிலில் போய் பாருங்க.
அந்த கோயிலை பாருங்க, மேலே ஏதாவது கழுகு போச்சுன்னா அதை கும்பிடுங்க, அதுவே ராமர்
ஆ கழுக போனால்
அது
தான்,
எப்பயும் மதித்து
அதுவே ராமர் தான்.
அதுவே ராமர் தான். இங்கே வந்து இங்கெல்லாம் இதில் தமிழ்நாட்டிலேருந்து யாராவது ஒருத்தன் வந்தாங்கன்னா நாங்கெல்லாம் சம்பாதிக்க ஒரு நாள் காசு கொடுத்துட்டு போகணும்.
தயா
இங்கே
ஆ
ம்
ஒருத்தர் இருந்தால் கூட சரி மனசு நிம்மதியாக கூட போகலாம்.
ஆனால் அதுவும் இல்லை
அதுவும் இல்லை.
இல்லை இது இங்கே ரெஸ்டாரண்ட் கடை வேறு.
வாங்க போய் பார்த்துட்டு போவோம். உள்ளே போக முடியாது நம்மளால்.
ஆனால் வெளியே இருந்து உள்ள
வெல் அட்லீஸ்ட் அதையாவது பண்ணுவோம். ஓகே,
இருக்காயா?
இந்த பாருங்க மியூசியம் எல்லாம் ஒர்க் இன் ப்ராக்ரஸ். இல்லை மியூசியத்துக்கும் தனி இதுதான்டா பாரு, அதுக்கும் தனி ரேட். திறந்திருந்தாலும் அதுக்கு தனி ரேட். உள்ளுக்குள்ளே அப்படி இருக்கும் பாருங்க. ம்
What bro, it's very wrong bro.
Okay.
ஒரே ஒரு இதில் ஒரு பெஸ்ட்டு பாட்டு இருக்குது ப்ரோ, கண்டுபிடிச்சிட்டோம். குடிக்கிற தண்ணி கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைக்கலாம். மற்ற எல்லாமே
ஆனால் மினரல் வாட்டர் இல்லைல்ல, டேப் வாட்டர்.
ஓரளவுக்கு மினரல் வாட்டர்.
ஆ நாம் குடிக்கல. கம் காய்ஸ், இந்த சென்டர் பாயிண்ட்னு சொல்லி ஒரு ஸ்கேம் ஒன்று பண்ணாங்க.
ஆமாம், இன்றைக்கி இதில் பெரிய ஸ்கேம் ஒன்று இருந்திருக்கு.
ஆமாம்,
நாங்கள் எல்லாமே ஏமாந்து வந்தது வந்து இது ஒரு சென்டர் பாயிண்ட்டுன்னு.
அதாவது உலகத்தில் இருக்கிற அந்த சென்டர் பாயிண்ட் இந்த ஏரியான்னு சொல்லி தான் நம்ம ஆரம்பத்தில் வீடியோவில் சொன்னோம்ல. ஸோ சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
பட் ஆனால் இது ஜஸ்ட் அவங்களோட நேமா ஜடாயு சென்ட் அதனால சென்டர் எர்த்துன்னு போட்டிருக்கிறது வந்து ஜஸ்ட் ஃபார் நேம் மட்டும்தான்.
தானே ஜஸ்ட் ஒரு நேம் காய்ஸ், ஜஸ்ட் நேம், பேருக்கு மட்டும்தான் அந்த சென்டர்.
நாம ஏமாந்துட்டோம்.
இப்போ செக்யூரிட்டி ஒரு வேலை பண்ணான்.
என்னது?
அவர் தான் இவர் தான். யாரோ ஃபாரினரை தனியாக கூட்டிட்டு இல்லை இந்த டிக்கெட் இன்னும் வேலிட் ஆகல, நீங்கள் புதுசாக டிக்கெட் எடுக்கணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க.
ஆ
ஆப்போசிட்டில் நம்மளை ஒருத்தர் அனுப்பிச்சு அமுச்சு விட்டார்ல, அவர் என்னன்னு கேட்டதுக்கு அவரை பார்த்து இவர் கண்ணடிக்கிறாரு.
ஆமாம். சே,
இங்கே வராரு பாருங்க.
ஸ்கேம் ஸ்கேம்.
ராமர் ராமர் கோயில் எப்படி பண்ணுறாங்க?
எனக்கு கேரளா பிடிக்கும், ஆனால் இந்த கேரளா இந்த ஸ்கேம் எனக்கு பிடிக்கல.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
இது ஹிந்திக்காரங்க தானே மெயினாக பண்ணுறாங்க.
ப்ரோ நீங்கள் சொல்லுங்கள், Varkala ரெக்கமெண்ட் பண்ணுறேன். பட் ஆனால் இந்த மாதிரி
ஒன் ஒன்லி பீச் மட்டும்தான் ரெக்கமெண்டேஷன். Varkala
வேணால் கயாக்கிங் போகலாம். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கயா
கயாக்கிங் போகலாம்.
இது போகாதீங்க.
இது மெயினாக ஹிந்திக்காரங்க தான் நடத்துகிறாங்க.
இது கயாக்கிங் ஃபீஸும் இதுவும் ஒரே ஃபீஸ் பெர் பர்சன்.
ஓ பட் ஆனால் அது ஒர்த்து. த்ரீ ஹார்ஸ் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
ஓ
கை கால்லாம் வலிச்சாலும் பரவாயில்ல.
ஓகே நன்றின்னு சொல்லி முடிச்சிருங்க. இது எதுக்கு எடுத்துக்கிட்டு இந்த கொடுமையெல்லாம் மனசு வலிக்க.
ம் த ராவணன் தாக்கிய தருணம்.
Jatayu
Jatayu out. Okay guys, ஃபைனலாக வந்துட்டோம்.
இங்கே ஒரு சும்மா ஒரு இது மாதிரி
எப்படி? ஆ நில்லுங்க, இங்கே காசு இன்னும் பறிக்கிறதுக்கு ரெண்டு மூணு ஸ்கீம் வச்சிருக்காங்க. ஓ சாரி,
எப்படி சார் போக முடியும்? இவங்க பண்ணுறதெல்லாம் என்ன சார் அக்கிரமமாக இருக்குது சார். இவங்களாம் பண்ணுறது ரொம்ப தப்பு சார். இவங்க அடுத்த தடவை பீச்சில் வச்சாலும் தங்க தா தங்க தாஜ்மஹாலில் வச்சாலும் யாருமே வர மாட்டாங்க சார்.
கேப்சர்ஸ் படங்கள், சாப்பிட்ற ஐட்டங்கள்.
ஆ நம்ம பார்த்த பிக்சர்ஸ் இங்கே இருக்கும்.
ஆ நம்ம பிக்சர்ஸ் இங்கே இருக்குது. அடோக்கா கேளுங்க எவ்வளோன்னு. ஒன் பிக்சர் எவ்வளோ? ஐஸ்கிரீம் கடை ஒன்றும் வேணாம். ஓகே காய்ஸ், வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம போயிடுவோம். உண்மையிலேயே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லணும்னா நல்லா இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க பெருசாக ஃபுட்டேஜ், நீங்கள் அடிப்புருஷே பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இங்கே இல்லை. ஃபுல் ஸ்கேம், காசை பறிக்கிறதுக்காக இங்கே பார்ப்பாங்க. ஸோ இந்த கழுகை தவிர ஒன்றும் இல்லை, வேறு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இனி நாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த ட்ரிப் அடுத்த வீடியோவில் வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக நம்ம ஜெர்மன் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெர்மனிலேருந்து வந்திருக்கிறோம் இந்தியாவுக்கு. அண்ட் அவ்வளோதான். Bye bye, take care. அடுத்த வீடியோ சந்திப்போம்.
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்கள்கிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க.